வணக்கம். சித்த மருத்துவ குறிப்புகள். ஆலமரப்பால், அரச மரப்பால் இரண்டையும் சம அளவு கலந்து பாத வெடிப்பு உள்ள இடத்தில் பூசவும். முட்டைக்கோஸ், தக்காளி, கேரட் இவற்றை பச்சையாக அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் பருக்கள் போகும். ஏலக்காய் பொடி செய்து தினமும் காலை மாலை வெறும் வயிற்றில் நெய் கலந்து சாப்பிட்டு வந்தால் சளி விரைவில் நீங்கும். இஞ்சி சாறை கொதிக்க வைத்து அதிக அளவு தேன் ஊற்றி ஆற வைத்து தினசரி உணவுக்கு பின் சாப்பிட்டு வந்தால் பருத்த உடல் குறையும். சுக்கு, ஆவாரம் பட்டையையும் சம அளவு எடுத்து சிறிதளவு நீர் விட்டு காய்ச்சி ஆற வைத்து சாப்பிட்டால் கை கால் வலி குணமாகும். அருகம்புல் நறுக்கி நீர் விட்டு கொதிக்க வைத்து அந்த நீருடன் பால், சர்க்கரை கலந்து குடித்து வர சிறுநீரப்பை சம்பந்தமான நோய்கள் குணமாகும். கண்களில் எந்த நோய் தென்பட்டாலும் அன்னாச்சி பழம் அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் குணமாகும். செம்பருத்தி இலையை தண்ணீர் விட்டு காய்ச்சி அதில் சர்க்கரை சேர்த்து தினமும் காலையில் சாப்பிட்டு வந்தால் அசதி நீங்கும். அன்னாச்சி பழ வற்றல்களை பாலில் ஊற வைத்து தினமும் காலை மாலை சாப்பிட்டு வந்தால் பித்தம் குறையும். வேப்பம்பூவை சிவக்க பொரித்து அத்துடன் உப்பு சேர்த்து சாதத்தில் பிசைந்து சாப்பிட்டால் பித்தம் விலகும். கிராம்பை பொடி செய்து தேன் கலந்து தினமும் காலையில் சாப்பிட்டு வந்தால் வாந்தி குறையும். வெங்காயத்தையும் கேரட்டையும் அடிக்கடி உணவுடன் சேர்த்து கொண்டால் நெஞ்சு வலி வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். இஞ்சியை துண்டா துண்டுகளாக்கி தேனில் ஊற வைத்து தினமும் சாப்பிட்டு வந்தால் தலை சுற்று, பசியின்மை நீங்கும். அகத்திக்கீரையை மதிய உணவுடன் அடிக்கடி சேர்த்து கொண்டால் வாந்தி, தலை சுற்றல், பித்தம் குறையும். வசம்பை இடித்து தூளாக்கி இரண்டு கிராம் அளவு எடுத்து வாயில் போட்டு சுவைத்து வெந்நீர் குடித்தால் நரம்பு தளர்ச்சி குணமாகும். பிரண்டையை பிழிந்து மஞ்சள் தூள், உப்பு அளவாக சேர்த்து காய்ச்சி சுடு குறைந்ததும் சுளுக்கு உள்ள இடத்தில் பூசவும். தேங்காய் எண்ணெயை காய வைத்து அதில் கற்பூரத்தை போட்டு கலக்கி தேய்த்து வந்தால் சுளுக்கு குணமாகும். கஸ்தூரி மஞ்சளை வெற்றிலையில் வைத்து மடித்து நன்கு மென்று சாப்பிட வயிற்று வலி குணமாகும். நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். சந்தாதாரராக சேருங்கள். நன்றி.